பக்கத்து மாநிலங்கள் எல்லாமே நம்மளை காரி துப்புற நிலைமை. படித்தவர்கள் பண்பானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் தமிழக காவல்துறையை சேர்ந்த போலீஸ்காரங்களே இந்த மாதிரி செய்யறதுங்கிறது எவ்வளோ ஒரு மோசமான சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி யார் பேசுகிறா? ஆந்திராவில், கேரளாவில், கர்நாடகாவில் இப்படி சுற்றி இருக்க மாநிலம்லாம் பேசிட்டு இருக்காங்க. காவல்துறை காவல்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறத இது சுட்டி காட்டுது.
இப்போ அவங்க வீட்லேயும் பெண்கள் இருக்கும். இது போல் நடந்து நிவாரணத் தொகை கொடுத்தா போதுமானதா ஆயிடுமா?
இல்லை, உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுதா இல்லையான்றதே தெரியல. அவங்க பாட்டுக்கு ஹாயா போய் படத்தை பார்த்துட்டு படத்துக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து மிக சிறப்பாக எடுத்திருக்காங்க, இந்த காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
முழு சட்ட மரணா நடந்துட்டு இருக்க.
ஆமா, கரெக்ட். நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு போலி வாக்காளர்கள் தமிழக முதல்வர் போட்டியிடக்கூடிய தொகுதியான கொளத்தூர் பகுதியிலே இருந்திருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. நாளைக்கு நம்ம வந்து கள்ள ஓட்டு போட முடியாது, கள்ள ஓட்டு போட்டா போட்டா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆட்சியாளர்கள் இருக்காங்களா? அப்படி
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் திரு Muthu Ramesh Nadar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தி நான்கு மாதங்கள் நிறைவடைந்த நிலையில சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சார்?
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறதுன்னு சொல்லி பொதுமக்களே ப பேசக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, முந்தி வந்து பாலியல் குற்றச்சாட்டுக்கு வந்து ரவுடிகள்,
இல்லை, பஞ்ச பாலியல் குற்றச்சாட்டுக்கு பஞ்சமே இல்லாம இருக்கு
ஆமா, பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறது யாருன்னா ரவுடிகள் குடி போதையில இழுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை சேர்ந்தவர்களால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த ரெண்டு பேர் கற்பழிக்க பாலியல் இதுக்கு ஆகி பெரிய பிரச்சனை. பக்கத்து மாநிலங்கள் எல்லாமே நம்மளை காரி துப்புற நிலைமை. படித்தவர்கள் பண்பானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் தமிழக காவல்துறையை சேர்ந்த போலீஸ்காரங்களே இந்த மாதிரி செய்யறதுங்கிறது எவ்வளோ ஒரு மோசமான சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி யார் பேசுகிறா? ஆந்திராவில், கேரளாவில், கர்நாடகாவில் இப்படி சுற்றி இருக்க மாநிலம்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மூன்று நாளைக்கு முன்னாடி ஒரு மாணவி மாணவியை வந்து போலீஸ்காரர் வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கிறாரு விழுப்புரம் மாவட்டத்தில்.
விழுப்புரம் மாவட்டத்தில்.
அப்படி இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு அப்போ இப்போ எந்த அளவுக்கு இருக்கு? காவல்துறை காவல்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறத இது சுட்டி காட்டுது. அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தா இந்த மாதிரி தவறு நடந்தால் உடனடியாக நமக்கு தண்டனை ஆயிரும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் இந்த மாதிரி தவறுகளை காவல்துறையினரே எப்படி செய்வாங்க அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறையா நிகழ்வுகள். இப்போ அமைச்சர் Geetha Jeevan அவர்கள் ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாங்க. அதாவது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குழந்தைகள் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகி அவங்க வந்து அந்த வழக்கெல்லாம் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். குறிப்பா நூத்தி நாலு கோடி ரூபாய் அதுக்கு நிவாரண தொகை கொடுத்துருக்கோம்னு சொல்லி ஒரு பெருமிதமா சொல்றாங்க. அப்போ
இல்லை, இந்த இடத்துல ஒரு சந்தேகம் இருக்கு சார். இப்போ அவங்க வீட்லேயும் பெண்கள் இருக்கும், இது போல் நடந்து நிவாரணத் தொகை கொடுத்தா போதுமானதா ஆயிடுமா?
இல்ல, அது இந்த மாதிரி பேசும்போது அதை அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசணும். அதாவது இது வந்து முழுக்க முழுக்க தவறான ஒரு விஷயம். பெண்களை பெற்ற
தவறான முன்னுதாரணம்.
உன்னதான த பெண்களை பெற்ற தாய்மார்களா இருக்கட்டும், தகப்பன்மார்களா இருக்கட்டும், அவங்களாம் மனவேதனை அடையக்கூடிய ஒரு செய்தியை இவர்கள் பெருமிதமாக பேசுகிறார்கள் என்றால் அப்ப எந்த அளவுக்கு இந்த ஆட்சி ஒரு கே கேவலமான ஆட்சியாக, மோசமான ஆட்சியா இருக்குன்றதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஒரு பத்து பேர் பாலியல் சீண்டுதல் பண்ணும்போது, இந்த மாதிரி வழக்கு பதிவு பண்ணும்போது அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால், சட்ட ஒழுங்கு நடவடிக்கை துரிதமாக இருந்திருந்தால் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வழக்குகள் எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறத பொறுப்புள்ள அமைச்சர் அவர்கள் சிந்திக்காம நாங்க நூத்தி நாலு கோடி ரூபாய் கொடுத்தோம் அப்படிங்கிறத பெருமையா சொல்றது வந்து எந்த வகையிலும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வந்து முழுக்க முழுக்க இவர்களுடைய காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாடை இழந்து செயல்படாமல் இருக்கிறது என்கிறதான் காட்டுது. இதை வந்து அமைச்சரே ஒத்துக்கிட்டாங்க. அதாவது சார், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வழக்குங்கிறது சாதாரணம் கிடையாது. கிட்டத்தட்ட நீங்க சொன்ன ஐம்பத்தி நாலு மாதங்கள்ல இவ்வளவு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் இருந்திருக்குது, இருந்துகிட்டு இருக்குங்கிறத காட்டுது. அதை அமைச்சரே சொல்றாரு. நூத்தி நாலு கோடி ரூபாய் நாங்க நிவாரணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றது தமிழகம் இவ்வளவு ஒரு மோசமான சூழலில், அது குழந்தை குழந்தைகள் பொட்டை பிள்ளைங்கள்லாம் இந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்றதை பார்க்கும்போது ரொம்ப வேதனை இருக்கு. பொட்டை பிள்ளைங்க மட்டும் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூர் சம்பவம் பார்க்கலாம். மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியில இங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல எப்படி சிசிடிவி கேமரா வேலை செய்யல, சிசிடிவி கேமராவே இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி அதே மாதிரியான நிகழ்வு கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. அப்போ அதுவும் சொல்ல போனா கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கல்விக்காக ஒரு முக்கியமான மாவட்டமாக கோயம்புத்தூர் திகழ்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதியிலிருந்தும் கோயம்புத்தூர்ல சென்று படிச்சா நல்லா இருக்கும், கல்வியில சிறந்த ஒரு மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டங்கள்லாம் அங்க நிறைய கல்லூரியில போய் சேர்க்கக்கூடிய நிலைமை இருக்கும்போது அந்த பகுதியில குடிகாரர்கள் குடித்து விட்டு கஞ்சா போன்ற போதைக்கு அடிமையாகி காருக்குள்ள தன்னுடைய ஆண் நண்பர்கள் பேசிருந்து கண்ணாடி கதவை உடைச்சி அவரை வந்து அடிச்சு வெட்டி தாக்குதல் பண்ணி அந்த பொண்ணை வந்து இது பண்ணிட்டு கிட்டத்தட்ட துணி கிணிலாம் இல்லாம பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளவு மோசமான ஒரு சட்டம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமே கிடையாது. தொடர்ந்து இது போன்ற சம்பவம் நடக்கிறத வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் வந்து முதல்வர் கவனத்துக்கு போகுதா இல்லையா, ஒரு பேப்பர் படிக்கிறாரா இல்லையா, செய்திகள் வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுதா இல்லையான்றதே தெரியல. அவங்க பாட்டுக்கு ஹாயா போய் படத்தை பார்த்துட்டு படத்துக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து மிக சிறப்பா எடுத்திருக்காங்க, இந்த காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
முழு சட்ட மரணா நடந்துட்டு இருக்க.
ஆமா, கரெக்ட். அப்போ தமிழ்நாட்டுல என்ன நிலைமை நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்குங்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்காங்க. இப்போ அது மட்டும் கிடையாது, லஞ்ச ஊழல்ல வந்து கொளுத்து திரியிறாங்க. ராம்சார் பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு சொல்லி பள்ளிக்கரணையில சதுப்பு நில சதுப்பு நிலக்காடுகள் இருக்கு. அந்த பகுதியில வந்து ஏற்கனவே பில்டிங் கட்டக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு. சொல்ல போனா ஏற்கனவே சிஎம்டி அப்ரூவல் கொடுத்த இடங்களே கூட மீட்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. கல்குட்டை பகுதியில மக்கள் எல்லாம் காலி பண்ணணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பகுதி மக்கள் எல்லாம் காலி பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படி ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியில சுமார் ஆயிரத்தி நானூறு குடியிருப்புகளுக்கு தமிழ்நாட்டுல சிஎம்டிஏல அனுமதி கொடுக்குறாங்க அப்படி அப்படின்னு சொன்னால், அப்போ லஞ்சம் கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையில தமிழ்நாடு இருக்குதா? இதுல ஒரு துறை மட்டும் கிடையாது, அது வந்து சிறப்பு பகுதின்றதால வனத்துறை அதுல வருது, சுற்றுச்சூழல் வருது, இப்படி பல்வேறு அமைச்சகங்களுக்கு கையொட்டு கொடுக்கப்பட்டு இன்னைக்கு வந்து அது கோர்ட்ல வழக்கு போட்டு அதை தடை பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க எப்படினாலும் என்ன வேணாலும் யாரு வேணாலும் லஞ்சம் கொடுத்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மெத்தன போக்கு தமிழக அரசிடம் இருக்கிறதா? இல்ல நம்ம ஆட்சி முடிவுக்கு வரப்போகுது, நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டோம், திமுக ஆட்சிக்கு வரவே வராது, அதனால எவ்வளவு தூரம் நம்ம கொள்ளையடிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், மக்கள் இருந்தா என்ன செத்தா என்ன அப்படிங்கிற அடிப்படையில கொள்ளையடிக்கிற வேலையை ஆட்சியாளர்கள் செய்துகிட்டு இருக்காங்களான்றதை நம்ம பாக்குறோம். இப்போ தென் மாவட்டங்களை பாருங்க, அதே மாதிரி கன்னியாகுமரி திருநெல்வேலி பகுதியில முழுக்க முழுக்க மலைகள் எல்லாம் என்னாச்சு, மலைகள் எல்லாம் காணாம போயிடுச்சு. இப்ப வடிவேல் படத்துல கிணத்த காணான்னு சொல்ல மாதிரி மலைகளே காணாம போற அளவுக்கு ஆளுகின்ற திமுகவுடைய அமைச்சர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் இங்க இருந்து கல் மலையெல்லாம் கல் குவாரியாக்கி கற்களாக்கி கேரளா கர்நாடகாவுக்கு பல ஆயிரம் டன்னை வந்து கடத்தக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பல்வேறு போராட்டங்கள் நடந்திருந்தாலும் காவல்துறையே அவங்களுக்கு வந்து போறதுக்கு அனுமதி கொடுக்குற அளவுக்கு ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னா, அப்ப நம்மளுடைய கனிம வளம் ஃபுல்லா கொள்ளை போயிருச்சு அப்படின்னா இன்னைக்கு மலையெல்லாம் மொட்டை அடிச்சுட்டாங்க, நாளைக்கு வந்து நமக்கு ஏதாவது கற்கள் தேவை இல்லை வேற ஏதாவது தேவை அப்படின்னா நம்ம எங்க போவோம்? இந்த மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதுங்கிறது வேதனையா இருக்கு, வருத்தமா இருக்கு.
போலீஸ் கைகள் இங்க வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, என்ன காரணம்? ஏன் உங்களை ஃப்ரீடம் கொடுத்து செல்
அதாவது சார், தமிழ்நாட்டுல காவல்துறை தலைமை இயக்குனர் பதவி காலியாகி கிட்டத்தட்ட மூணு நாலு மாதங்கள் ஆகிறது. உச்ச நீதிமன்றம் மூன்று வாரங்களுக்குள் ஒரு போடணும் அப்படின்னு சொல்லி அந்த பதவிக்கு தகுதியான தலைவர் அந்த பதவியை போடணும், டிஜிபி பதவியை போடணும்னு சொல்றாங்க. ஆனா இவங்க தற்காலிகமா ஒருத்தரை போட்டு வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நிரந்தரமான ஒரு நிரந்தரமான டிஜிபி இருந்தாலே இங்க எவ்வளவு குற்ற குற்றங்கள் நடக்குது. நிரந்தரம் இல்லாத ஒரு டிஜிபி இருக்கும்போது அவர் போடக்கூடிய உத்தரவுகளை அவருக்கு கீழே உள்ள அதிகாரிகள் எப்படி கேட்டு நடப்பாங்கன்றதுதானே இங்க கேள்விக்குறியா இருக்கு. ஒரு பவர்ஃபுல்லான டிஜிபி இருந்தால், சைலேந்திர பாபு போன்ற ஆட்கள் இருந்தால் அப்போ அவங்களுக்கு கீழே உள்ளவங்க பணியை நடந்து அதுக்கான வேலைகளை பார்ப்பாங்க. இன்னைக்கு அவரே தற்காலிகமா இருக்காரு, அவர் என்னடா சொல்றது, நம்ம என்னடா கேட்கறதுன்னா தமிழக காவல்துறை செயல்படுறதை நம்ம பார்க்கிறோம், தமிழக காவல்துறை மெத்தனமா செயல்படுறதை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரியான சூழல் தானே இப்ப இருக்கு.
எஸ்ஐஆர் தொடர்ந்து திமுக வந்து எதிர்த்துட்டு வராங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா தமிழகம் தழுவிய எல்லா இடத்துலையுமே ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் கொளத்தூர்லேயே இவ்வளோ திருடு, இவ்வளோ வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது அவங்க நேற்று பேசின நிகழ்வுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு போலி வாக்காளர்கள் தமிழக முதல்வர் போட்டியிடக்கூடிய தொகுதியான கொளத்தூர் பகுதியிலே இருந்திருக்காங்க. அப்போ இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தங்கிறது இன்னைக்கு அவசியம். முதலமைச்சர் தொகுதியிலேயே நாலாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கலாம் என்றால் தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு பேர் இருப்பாங்க? இதை வந்து ஆய்வு செஞ்சு பண்ண வேண்டியது அவசியம் அப்படிங்கிறது தான் மத்திய அரசுடைய பார்வையா இருக்கு. இப்போ இந்த நிகழ்வுல வந்து எப்படி தவறு நடக்குதுன்றது சொல்ல முடியும். இந்த நிகழ்வுல அந்த அதிகாரிகள் எல்லாம் யாரு? மத்திய அரசு அதிகாரிகளா, மாநில அரசு அதிகாரிகளா? முழுக்க முழுக்க மாநில அரசு அதிகாரிகள் தான் இந்த வேலையை செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி வந்து தவறான ஓட்டுகள் உள்ள வந்துடும் எப்படி சொல்ல முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ தென் மாவட்டங்கள்ல இருந்து தொழில் விஷயமா Chennai க்கு வந்தவங்களா இருக்கட்டும், கோயம்புத்தூர், ஈரோடு போன நிறைய மாவட்டங்கள் போனவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ரெண்டு இடத்துல எங்களுக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லி பெருமையா பேசக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஒருத்தருக்கு ஒரு ஓட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறத சரி செய்யறதுக்கும் இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் முக்கியம். கள்ள ஓட்டு போடாத அளவிற்கு தடுப்பதற்கும் இது முக்கியம். அப்படி இருக்கும்போது அதை வந்து எல்லா கட்சியும் ஒட்டுமொத்தமா ஆதரிக்கணுமா, இல்ல இந்த மாதிரி நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க, நாளைக்கு நம்ம வந்து கள்ள ஓட்டு போட முடியாது, கள்ள ஓட்டு போட்டா போட்டா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு ஆட்சியாளர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ இதை எதிர்த்து போராடக்கூடிய அரசியல் கட்சியினர்கள் வந்து இது சரியா தவறாங்கிறதாய் நேர்மையா எப்படி செயல்படுத்தணும், ஒரு நபருக்கு ரெண்டு ஓட்டு இருக்கக்கூடாது, கள்ள ஓட்டுகள் இருக்கக்கூடாது, அதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்றதை விட்டுட்டு இதுக்கு ஒரு ஆலோசனை அனைத்து கட்சி கூட்டம் போடுறதும் இதை எதிர்த்து போராடுறதுங்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்றதான் பார்க்க முடியும். ஒருவருக்கு ரெண்டு ஓட்டு இருக்கக்கூடாது, ஒரு ஓட்டு தான் இருக்கணும், கள்ள ஓட்டு போடக்கூடாது. அதுக்கு என்ன செய்ய, அதை மட்டும் சொல்லுங்க, அதை மட்டும் செயல்படுத்துன்னு சொல்றதுக்கு ஏன் இவங்களால முடியல?
Dravida Model இந்த ஆட்சியோட அன்புச்சோலை திட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
அன்பு சோலை திட்டம் வந்து உண்மையாலுமே வந்து அது அண்ணன் சீமான் அவர்களால் வரையறுக்கப்பட்ட ஒரு திட்டம். அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில தீமான் சீமான் நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில தொடர்ந்து அன்பு சோலை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அது கூட நேற்று முன்தினம் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய வைரல் ஆச்சு. அதாவது சீமான் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை இவர்களை வந்து காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி எடுத்து பண்ணிட்டாங்க, இது வந்து முழுக்க முழுக்க விளம்பர மாடல் ஆட்சி, அவங்களுக்கு சுய சிந்தனையே கிடையாது, சுய சிந்தனை இருந்தா வேற ஒரு கட்சியில அவங்க தேர்தல் அறிக்கை கொடுத்த ஒரு விஷயத்த பேரை கூட பார்த்தாம இந்த ஒரு சின்ன பள்ளிக்கூடத்துல படிப்பாங்களா ஈ அடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இப்படியே காப்பி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த அன்புச்சோலை திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினத்தந்தி பத்திரிகையில வந்து மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். திறக்கப்பட்ட மறுநாளே அந்த திட்டமே நேற்று முன்தான் வருது, ஆட்கள் என்று வெறிச்சோடியது, யாரும் வயசானவர்கள் யாருமே வரல, விருகம்பாக்கத்துல வந்து மூடி கிடக்குது, பொதுமக்கள் அதிர்ச்சியா இருக்காங்க, முதியோர்கள் ஏமாற்றமா இருக்காங்க. திட்டத்தை ஆரம்பிச்சு அங்க யாரும் போகலங்கிறது ஒரு பக்கம், விருகம்பாக்கத்துல வந்து அந்த அன்புச்சோலை இடத்த வந்து பூட்டி போட்டு வச்சிருக்காங்க. அங்க போ ரெண்டு மூணு பெரியவர்கள் போய் பார்த்திருக்காங்க, அது வந்து பூட்டி போட்டிருக்கு. அப்போ ஒரு சைடுல மக்கள் போகல, ஒன்னு ரெண்டு மக்கள் போனாலும் ஒரு சில இடங்கள்ல அது பூட்டி போட்டிருக்குங்கிறது இதை காட்டுது. அப்போ முழுக்க முழுக்க இந்த திட்டம் என்பது இவர்களுடைய விளம்பரத்துக்காக பண்ணப்பட்ட திட்டமே தவிர உண்மையாகவே முதியோர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், வயதானவர்களுக்கெல்லாம் நன்மை பயக்கும் திட்டமாக செயல்படுத்தி இருந்தால் எந்தெந்த வார்டுல எந்தெந்த வய வயதான பெரியவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க வந்து அவங்களுடைய மகன்களால் மகளால் கைவிடப்பட்டவரா அப்படின்னு கண்டறிஞ்சு ஒரு சிறப்பு முகாம் மாதிரி போட்டு ஒரு கணக்கு எடுத்து இந்த தொகுதியில இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க, இந்த தொகுதியில முப்பது பேர் இருக்காங்க, இந்த தொகுதியில ஏழு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி அன்பு சோலை திட்டத்தை நடைமுறைப்படுத்திருப்பாங்களே தவிர சும்மா இவங்க விளம்பரத்துக்கு நாங்க அன்பு சோலைன்னு ஒண்ணு திறக்கிறோம் எல்லாம் வாங்க அப்படின்னு சொன்னால் அங்க ஒரு தொகுதியில ஆளு இருக்காங்களா இல்லையான்னு தெரியாமலே அங்க வந்து ஒரு பெரிய செலவுல செலவு செய்யறது, மக்கள் வரி பணத்தை வேஸ்ட் பண்றது, அன்பு சோலை திட்டம்னு சொல்லி எல்லா பத்திரிகையிலும் விளம்பரம் கொடுத்து விளம்பரம் பண்றதுக்காக மட்டும் செஞ்ச மாதிரி இருக்கிறத வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளல. வயதான பெரியவர்கள் பயனடைய வேண்டும் அப்படி என்றால் அதை கணக்கெடுத்து அதை முறையாக செயல்படுத்தியிருந்தால் மட்டும்தான் அந்த திட்டம் வெற்றி அடையும். இவங்க விளம்பரத்துக்காக பண்ணதுனால இந்த திட்டம் முழுக்க முழுக்க படுதோல்வி திட்டமாக மாறி போனது. இந்த திட்டத்தை மக்கள் யாரும் விரும்பவில்லை, குறிப்பாக வயதான பெரியவர்கள் யாரும் விரும்பவில்லைன்றதுதான் இந்த திட்டத்துடைய தோல்வி எடுத்துக்காட்டுது. இனிமே ஏதாவது திட்டங்களை உருவாக்கணும் அப்படின்னா முதல்ல முன் முன் தயாரிப்புகள் பண்ணி உண்மையாலுமே இந்த திட்டத்துல பயனடையக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, என்ன இருக்குன்னு எல்லாம் ஆய்வு செஞ்சு பண்ணணும். விளம்பரத்துக்காக மட்டும் திமுக இது போன்ற நிகழ்வுகளை பண்ணக்கூடாது அப்படின்றதுதான் பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு.
திமுகவோட இந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காலத்துல பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கட்டு கட்டுப்படுத்த முடியல.
ம்
தினந்தோறும் பார்த்தீங்கன்னா போதை கலாச்சாரம் அதிகமாகிட்டே இருக்கு. அதனால பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படுது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸோ இதெல்லாம் ஏன் இந்த திமுக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்கலை? அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்ல, அவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து விளம்பரத்துல நேரத்தை செலுத்துறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தல. இப்ப பாத்தீங்கன்னா
இல்லை, அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களோ அது கீழே செயல்படக்கூடிய அதிகாரிகளோ அவர்கள் முடுக்கிவிட்டாலே போதுமானது இல்லை சார்.
தலைவர் என்ன சொல்றாரோ அதானே, தலைவரே விளம்பரம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு சைடுல விளம்பரம் பண்ணுவோங்கிறது தான். ஒரு முதல்வரே வந்து என்ன பண்றாங்க, Tamilnadu முழுவதும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்துறாங்கிற பேர்ல பழைய கட்டடங்கள்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு கருணாநிதி கருணாநிதி கருணாநிதினு சொல்லி எல்லா இடத்துக்கும் பேர் வைக்கிற வேலையை மட்டும்தான் பாக்குறாங்களே தவிர உண்மையாகவே ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதுக்கு கருணாநிதி பேர் வைக்கிறாங்க அப்படின்னா கிடையாது. இப்போ பொருளாதாரம் எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அரசு பள்ளிக்கூடங்கள், அதாவது ஏழை எளிய நடுத்தர மக்கள் படிக்க வேண்டும், படித்தால்தான் அவர்கள் வாழ்க்கை உயரும் சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்துல பிச்சை எடுத்தனாலும் இவங்களை படிக்க வைப்பேன்னு சொல்லி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்ததை நம்ம வரலாறுல படிக்கிறோம். ஆனா இன்றைக்கு பாருங்க, அரசு பள்ளிக்கூடங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்கள் பக்கம் மூடப்பட்டு வருகிறது. ஏன்னு கே காரணம் கேட்டா அங்க வந்து படிக்கிறதுக்கு மாணவர்களே வரல, அதனால நாங்க அரசு பள்ளியை மூடுறோம்னு சொல்றது ஒரு பக்கம். தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பல்கலைக்கழகமான மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், ஒரு பழமையான பல்கலைக்கழகம் மதுரை காமராஜர். அங்க வந்து பேராசிரியர்களுக்கும் வேலை செய்றவர்களுக்கும் சம்பளமே கொடுக்க முடியாம அந்த பல்கலைக்கழகம் மூடக்கூடிய ஒரு ஆபாயத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் எல்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. நாம் தமிழர் சீமான் கூட அறிக்கை கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வருதுன்னா, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு பள்ளி பல்கலைக்கழகங்கள் இந்த மாதிரியான பொருளாதார சிக்கலில் தான் இருக்குது, தடுமாறிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம். கடந்த நாலரை ஆண்டு காலத்துல வந்து கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. நாலரை லட்சம் ரூபாய் கடன் வாங்கி மக்களுக்கு தேவையான தொலைநோக்கு திட்டத்துடன் ஏதாவது சேவை செஞ்சிருக்காங்களா அப்படின்னா எதுவுமே கிடையாது. அவங்க வந்து ஒன்லி விளம்பரம், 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 விளம்பரம். இவங்க வந்து உண்மையாகவே நாலரை லட்சம் கோடி ரூபாய் வாங்கி என்ன பண்ணாங்க அப்படின்றது யாருக்காவது தெரியுமா? நாலரை லட்சம் கோடி ரூபாய்க்கு இவங்க செஞ்ச சேவைகள் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? ஒண்ணும் கிடையாது. அப்போ கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ காலமாக அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. இவங்க அந்த ஐம்பது வருஷ சாதனையை நாலரை வருஷத்துல வந்து முறியடிச்சிட்டு இவங்க நாலரை லட்சம் கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்கன்றது ஒண்ணு. மத்திய அரசு மூணு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல கடன் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு இதை சொல்லும்போது அதையும் இவங்க தாண்டிட்டாங்க. இவர்கள் வந்து பொருளாதாரத்தில் மிக மோசமான ஒரு சூழல்ல வந்து தமிழ்நாடு அரசு இருக்குன்றத புள்ளி விவரங்கள்லாம் சொல்லுது. அப்போ இந்த மாதிரியான தொடர் தோல்வி திட்டங்கள், கடனை வாங்கிட்டு என்ன பண்ணாங்கன்னே தெரியாத லெவலுக்கு. இப்போ உதாரணம் பாத்தீங்கன்னா, நம்ம மழை பெய்யும் போது நாலாயிரம் கோடி ரூபாய் சிறப்பு திட்டம் கொண்டு வரேன்னு சொன்னாங்க. இப்ப மழையே பெய்யல, சும்மா அப்படியே லைட்டா ஒரு நாள் ரெண்டு நாள் தூரிச்சு. அதுக்கே பாத்தீங்கன்னா அங்கங்க தண்ணி தேக்க கட்டி கிடக்கு, மோட்டரை வச்சு தண்ணி எடுத்து போற காட்சிகள் பாக்குறோம். அங்கங்க திராவிட படுகொலிகள் பள்ளங்கள்லாம் இருக்கு. ரோட்டை சமூக வலைதளத்துல பார்த்திருப்பீங்க, திராவிட பள்ளங்கள் இருக்கிறது. வயதான பெரியவர்கள் கவனமாக போவோம், ஏன்னா அங்கங்க பள்ளம் கிடக்கு, கீழே விழுந்து கைகால் உடைச்சிக்கிறாதீங்கன்னு சொல்லி விழிப்புணர்வு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கு. அப்ப நாலாயிரம் கோடி ரூபாய் அவங்க என்ன பண்ணாங்க? சிறப்பு முகாம் போடுறாங்க. மழை காலம் வரும், இப்ப ஐப்பசிக்கு அப்புறம் மழை வரும்ன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்ப அதை ஏன் முன்னாடியே நீங்க அதுக்கான செயல் திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தல? மழை பெஞ்சனா அவசர அவசரமா மண் அடிக்கிறதும் ரோடு போடுறதும், அப்புறம் மழை பெய்யறதுனால நாங்க இப்ப ரோடு போடல, நாங்க மூணு மாசம் கழிச்சு தான் ரோடு போடுவோம், ஆறு மாசம் கழிச்சு தான் ரோடு போடுவோம் மேயர் சொல்றாங்க அப்படின்னா, அப்போ இவங்களுடைய ஆட்சியில வந்து நிர்வாகம் எந்த அளவுக்கு மோசமான இருக்கிறதுன்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது இல்லையா?
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.